கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் யாவருக்கும் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அருமையான காலை நேரத்திலும் கூட ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் வாசிக்கலாம். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். இந்த அருமையான வார்த்தையை குறித்து நாம் இந்த காலை நேரத்திலே தியானிக்க போகிறோம். ராகேல் மிகவும் அழகுள்ளவளாக இருந்தாள், ஆனால் லேயாளோ கூச்ச பார்வை உள்ளவளாய் இருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. யாக்கோபு லேயாளை காட்டிலும் ராகேலை அதிகமாக நேசிக்கிறாராம். அப்போ லேயாளை அற்பமாக எண்ணுகிறார் என்று நம்ம வேதத்துல பார்க்கிறோம். ஆனா ஒரு வசனம் ஹைலைட்டாக குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. அந்த முப்பத்தோராம் வசனத்துல லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு. ஆமென். அந்த அற்பமாய் எண்ணப்படுகிறத கர்த்தர் பார்க்கிறாராம். இன்றைக்கும் நாம் இந்த அருமையான காலை நேரத்திலும் கூட ஒருவேளை உங்க குடும்பத்தினரால நீங்க ஒருவேளை அற்பமா எண்ணப்பட்டு இந்த காலை நேரத்துல இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கலாம், அல்லது மனிதர்களால ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், கர்த்தர் இந்த சூழ்நிலையை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஏன்னா சிறுமைப்பட்டவனுடைய கூக்குரலை அவர் கேட்கிற தேவனாக இருக்கிறார். அவனுக்கு உடனடியாக இறங்கி வந்து உத்தரவு அருளி செய்கிற தேவனாக அவர் காணப்படுகிறார். ஏனென்று சொன்னால் அவள் அற்பமா எண்ணப்படுகிறார், அவளை விசாரிக்கிறதுக்கும் யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் கண்டு, கர்த்தர் கண்டு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதை திரும்ப வாசிக்கிறேன். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். அந்த சிறுமையை பார்த்து கர்த்தர் அவளை அந்த இடத்துல பெருக செய்கிறார். அவளுடைய அடைக்கப்பட்ட கர்ப்பத்தை கர்த்தர் திரும்பவும் திறந்து அவளை ஆசீர்வதிக்கிறார். இதே சூழ்நிலையில நீங்க ஒருவேளை இருக்கிறீங்களா? எந்த சூழ்நிலையிலே இப்படிப்பட்ட சிறுமையாய் சிறுமையை நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், ஒதுக்கப்படுதல், தள்ளப்பட்ட அனுபவத்துல இருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமாகவே லேயாளை உயர்த்தின தேவன், அவளுடைய தலையை உயர்த்தி ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் உயர்த்துவார். உங்கள் சிறுமையை கர்த்தர் பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா. அவர் இரக்கம் உள்ளவராக, அவர் நம்மை விசாரிக்கிற தேவனாக காணப்படுகிறார். சங்கீதத்திலே வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவனுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. ஒருவேளை உங்களுடைய நீதி எடுபடாமல் இருக்கலாம், உங்களுக்கு நீதி கிடைக்காமல் இருக்கலாம், ஒருவேளை அநீதி உங்களுக்கு இழைக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்காக நீதி செய்கிற தேவன், உங்களுக்காக இறங்கி மறு உத்தரவு அருளி செய்கிற தேவன் உங்களை பார்த்து கொண்டு உங்களுடைய எல்லா சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுவிப்பதற்காக அவர் இருக்கிறார்.
விசுவாசத்தோடு கூட கர்த்தரை மட்டும் நோக்கி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய எந்த இடத்துல எந்த மனிதர்களால எந்த குடும்பத்தினரால ஒதுக்கப்பட்டு இன்னைக்கு இருக்கீங்களோ அதே இடத்திலே, அந்த வெட்கப்பட்ட இடத்திலே கர்த்தர் உங்களுடைய தலையை உயர்த்துவார். நாம் ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே நாங்கள் இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எப்படியாக ஆண்டவரே லேயாளை கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து பெருக செய்தீரோ, அவளுடைய சிறுமையை அவளுடைய எல்லா அவமானத்தையும் கர்த்தர் நீர் மாற்றி, அவள் அற்பமாக எண்ணப்பட்ட நிலையை கர்த்தர் நீர் மாற்றி, ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, ஒரு குழந்தை அல்ல ஆறு குழந்தைகளை கர்த்தர் நீர் பெற்றெடுக்கும்படி செய்து அந்த நிந்தையை மாற்றி போட்டீர் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட எந்த ஆண்டவரே கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகள் எந்த குடும்பத்தினரால் ஒதுக்கப்பட்டிருக்கலாம், தள்ளப்பட்டிருக்கலாம், அதே இடத்திலே கர்த்தாவே இவர்கள் தலைகள் உயரட்டும் ஆண்டவரே. இவர்களை கர்த்தர் நீர் உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் வெட்கத்திற்கு பதிலாக கர்த்தர் நீர் ஆனந்த களிப்பை உண்டு பண்ண வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day. Amen.